வணக்கம். என்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது பெண்களுக்கு மச்சம் எங்கு இருந்தால் என்ன பலன் அப்படின்றத பத்தி தெரிந்து கொள்ளலாம். நெற்றி நடுவில் மச்சம் இருந்தால் அவர்கள் எப்பொழுதும் அதிகாரம் மிக்க பதவியில் அமரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு கீழ் அதிகமாக வேலை செய்யும் வேலையாட்கள் அதிகமாகவே இருப்பார்கள். அவர்களுக்கு ஆடம்பர வாழ்க்கை எப்பொழுதும் அதிகமாகவே கிடைக்கும். நெற்றி நடுவில் மச்சம் இருந்தால் அவர் மிகவும் அதிர்ஷ்டசாலியாகவே இருப்பார்கள். எல்லா விஷயத்திற்கும் அவர்களுக்கு வெற்றிகள் எப்பொழுதும் கிடைக்கும். நெற்றியில் வலது பக்கத்தில் மச்சம் இருந்தால் அவர்களுக்கு வறுமையாக இருக்கக்கூடியதாக இருந்தாலும் நேர்மையான எண்ணம் கொண்டவர்களாகவே இவர்கள் இருப்பார்கள். இடது தாடையில் மச்சம் இருந்தால் அவர்கள் பார்ப்பதற்கு அழகாகவும் மற்றவர்களை கவரக்கூடியவர்களாகவும் வசீகர தோற்றம் பெற்றவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அனைவரையும் மயக்கும் தன்மை கொண்டவர்களாகவும் அவ்வளவு அழகான தோற்றத்தை கொண்டவர்களாகவும் திகழ்வார்கள். தாடையில் மச்சம் இருப்பவர்கள் எப்பொழுதும் மற்றவர்களை வசீகரிக்கும் முகத்தோற்றம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். இவர்களுக்கு அதிகமான நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களும் இருக்கும். எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எப்பொழுதும் மற்றவர்களுக்காக வாழக்கூடியவர்களாகவும் இவர்கள் திகழ்கிறார்கள். மற்றவர்களின் மனதை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். எப்பொழுதும் இடது தாடையில் மச்சம் உள்ளவர்கள் நற்குணங்கள் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். வலது தாடையில் மச்சம் இருந்தால் இவர்கள் பிறரால் வெறுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வலது தாடையில் மச்சம் பெற்றவர்கள் அனைவரையும் கவராத விதமாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வலது தாடையில் மச்சமுடையவர்கள் எப்பொழுதும் மற்றவர்களால் வெறுக்கக்கூடியவர்களாகவும் அவர்களும் வெறுப்புத்தன்மை கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். நெற்றியின் நடுவில் மச்சம் இருந்தால் அவர்கள் எப்பொழுதும் ஆளும் தன்மை கொண்டவர்களாகவும் வெற்றியாளர்களாகவுமே திகழ்வார்கள். நெற்றியில் நடுவில் மச்சம் பெற்றவர்கள் பெரிய அதிர்ஷ்டசாலிகள் என்றும் ஆடம்பர வாழ்க்கை இவர்களுக்கு கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. நெற்றியில் நடுவில் மச்சம் உள்ளவர்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றிகள் தன்னால் கிடைக்கக்கூடியதாகவே இருக்கிறது. நெற்றியில் வலது புறத்தில் மச்சம் இருந்தால் மட்டும் அவர்களுக்கு வறுமை கண்டிப்பாக இருக்கும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு நேர்மையான குணங்கள் கண்டிப்பாக இருக்கும். எப்பொழுதும் நேர்மையாக வாழக்கூடியவர்களாக இவர்கள் திகழ்வார்கள். நெற்றியின் நடுவில் மச்சம் இருந்தால் மற்றவர்களை எப்பொழுதும் அடக்கி ஆள வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இன்று நாம் இந்த பதிவில் நெற்றியில் மச்சம் இருந்தால் என்ன பலன், நெற்றியின் நடுவில் மச்சம் இருந்தால் என்ன பலன், இடது தாடையில் மச்சம் இருந்தால் என்ன பலன், வலது தாடையில் மச்சம் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றியும், நெற்றியில் வலது புறத்தில் மச்சம் இருந்தால் என்ன ஆகும் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.